ஒரு புடவை கட்டிட்டு வந்து நின்னா மகாலட்சுமி மாதிரி இருக்குப்பா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூ சூப்பராக பாந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது அந்த சுக்கிரன் நல்ல தன்மையோட இருக்கிற பெண்களுக்கு. அதே சுக்கிரன் கொஞ்சம் தந்திர தன்மையாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சாரீ கட்டும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது அவங்க கொஞ்சம் உடம்பா இருப்பாங்க, இல்லை கொஞ்சம் ஒல்லியாக இருப்பாங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இப்படி ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு கட்டிட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்க உடம்பா தெரிவாங்க. அந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு நீட்டாக கட்டி கொஞ்சம் அவங்கள அவங்களே நல்லா பூம் பண்ணி காட்டிப்பாங்க. கொஞ்சம் உடம்பாக இருக்க பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு கட்டினா தனியாக நிற்கும், அதுக்கு இன்னுமே உடம்பா காட்டும்னு சொல்லி சிங்கிள் ஃப்ளீட்லாம் போட்டு அழகாக இப்படி தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு அந்த உடம்பு கொஞ்சம் கம்மியாக தெரிகிற மாதிரி காட்டிக்க ட்ரை பண்ணுவாங்க.